டிசம்பர் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. நன்மையினால் வெல்ல வேண்டும், தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் பனிரெண்டு இருபத்தி ஒன்று. நன்மைதான் எப்போதும் வெல்லும், சத்தியம்தான் எப்போதும் ஜெயம் பெறும், வாய்மைதான் எப்போதும் தழைத்தோங்கும், தீமையும் பொய்யும் தோல்வியையே அடையும். ஒரு மனுஷன் தன் வாழ்நாளெல்லாம் பாவத்தோடும் தீமையோடும் உலகத்தோடும் சாத்தானோடும் போராட வேண்டியதிருக்கிறது. நமக்கு போராட்டம் உண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். தன்னுடைய வாழ்க்கையை குறித்து எழுதும் போது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஆவியின் பிரமாணத்திற்கு விரோதமாக போராடுகிற இன்னொரு பிரமாணம் என் மாம்சத்தில் இருக்க காண்கிறேன் என்று சொல்கிறார். இந்த போராட்டங்களை நாம் எப்படி வெல்வது? நன்மையினாலே வெல்லு என்பதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு கொடுக்கும் ஆலோசனை. தீமைக்கு ஒரு வல்லமை உண்டு, அதே நேரத்தில் நன்மைக்கு மிகப்பெரிய வல்லமை உண்டு. தீமையான வல்லமைகளெல்லாம் பொய்யனும் திருடனுமாயிருக்கிற சாத்தானிடமிருந்து இறங்கி வருகின்றன. ஆனால் நன்மையான எந்த ஈவும் ஜோதிகளின் பிதாவாகிய கர்த்தரிடத்திலிருந்தே நமக்கு இறங்கி வருகிறது. தீமையின் வல்லமையோடு கூட மாம்ச இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள், உலகத்தின் ஆசாபாசங்கள் இணைந்து கொள்ளுகின்றன. இவை அனைத்தும் கிறிஸ்துவின் பாதையிலிருந்து நம்மை திருப்பி சிற்றின்பத்தை காண்பித்து முடிவில் பாதாளத்தை நோக்கி வழிநடத்தி விடுகின்றன. ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் எப்போதும் தீமையை வெறுத்து நன்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். தீமையை தீமையினால் வெல்லவே முடியாது. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை நினைத்து பாருங்கள். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஒரு கன்னத்தில் அறைகிறவர்களுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காண்பியுங்கள் என்றார். ஆம், நாம் அப்படியே செய்யும் போதுதான் தீமையை நன்மையினால் மேற்கொள்ள முடியும். இயேசு பூமியில் இருந்தபோது அவருக்கு விரோதமாக தீமையான வல்லமைகள் போரிட்டன. பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் ஆகியோரெல்லாம் அவருக்கு விரோதமாக எழும்பினார்கள். ஆனால் இயேசுவோ நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். பசி உள்ளவர்களுக்கு உணவளித்தார், குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார், வியாதியஸ்தரை குணமாக்கினார். அவர் தீமை செய்யவில்லை. இன்று உங்கள் பார்வைக்கு கொடுமை செய்கிறவர்களும் தீமை செய்கிறவர்களும் வல்லமை உள்ளவர்களைப் போல காட்சியளிக்கலாம். ஆனால் அவர்கள் மிக வேகமாக மறைந்து போவார்கள், அழிக்கப்படுவார்கள். அப்போது நீங்கள் தீமையை நன்மையினால் ஜெயித்தவர்களாய் காணப்படுவீர்கள். தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர் என்று அறிக்கையிடுகிற நீங்கள் எப்போதும் நன்மை செய்கிறவர்களாயிருங்கள். தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். அப்பொழுது உங்களுக்கு விரோதமாக மலை போல் இருக்கிற தீமைகள் யாவும் பனியைப் போல உருகி நீங்கி போகும். உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். பிலிப்பியர் நான்கு எட்டு.